வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான்.
ம்
இன்றைக்கு வந்து இரவு சாப்பாடு தான் செய்ய போகிறோம்.
செய்ய போகிறோமோ?
என்ன இன்றைக்கு நாங்கள் என்ன இரவு சாப்பாடு செய்ய போகிறோம்?
இதை வந்து நல்லா மரக்கறி கலந்து நூடுல்ஸ் தான் செய்ய போகிறோம். அது நூடுல்ஸ்னால் நீங்கள் வழமையாக நாங்கள் செய்கிற அந்த வெள்ளை நூடுல்ஸ் இல்லை, ஏன்னா இது வந்து அரிசி மா, முற்று முழுதாக அரிசி மாவில் செய்த நூடுல்ஸ் தான்.
ம்
அரிசி, அதாவது பச்சை அரிசி, எங்களோட பச்சை அரிசியில் செய்த நூடுல்ஸ் தான் இது. இது நாங்கள் கருப்பு கலர் நூடுல்ஸ் அதான்.
அதுவும் கருப்பு கலர் நூடுல்ஸ் என்ன, அதை விட பேக்கெட்லேயே அடிச்சிருக்குது.
ஆ
இதில் வந்து அரிசியை தவிர வேறு ஏதாவது கலந்துருந்த இருக்கிறத நிரூபித்தால் உங்களுக்கு பத்து லட்சம் ரூபா பணம் பெருசாக.
ஓமா.
வித்தியாசமாக இருந்தது கடையில் பார்த்தோன்னே அந்த கருப்பு நூடுல்ஸ், அதோட அரிசி தனி அரிசின்னு ஒன்று வேண்டி கொண்டு வந்தேன் நான் இன்றைக்கு.
ம் ஒருக்கா செய்து பார்ப்போம் நாங்களே.
இன்றைக்கு இதுண்ட சுவை எப்படி இருக்குன்றதை தான் நாங்களும் செய்து பார்க்க போகிறோம்.
ம்
அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். என்ன
ஓ இதுக்கு வந்து நாங்கள் மச்சமும் போட்டு செய்து கொள்ளலாம்.
ம்
ஆனால் வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து மிளகறியெல்லாம் செய்ய போகிறோம்.
இன்றைக்கு மரக்கறியெல்லாம் நாங்கள் செய்ய போகிறோம். நீங்கள் தேவையான மச்சம் போட்டு செய்து கொள்ளலாம்.
ம் செய்து கொள்ளலாம்.
அப்படியே தொடர்ந்து நாங்கள் காணொலியை பார்ப்போம்.
காலையை பார்ப்போமோ? நாங்கள் வந்து இப்போ நூடுல்ஸ் செய்ய போகிறோம். முதல் வந்து அடுப்பு மூட்டி தண்ணி கொதிக்க வைப்போம். அடுப்பங்களுக்கு எரிய தொடங்கிட்டது. நாங்கள் நூடுல்ஸ் போடுறதுக்காக தண்ணி கொதிக்க வைப்போம். இங்கால தண்ணி கொதிச்சு கொண்டிருக்குது. இந்த நூடுல்ஸுக்கு தேவையான மிளகறி என்னென்ன எடுத்துருக்கிறோம்னு பார்ப்போம். கேரட் எடுத்துருக்கிறோம். அதோட வந்து உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், கறி மிளகாய் எடுத்துருக்கிறோம். அதனால் வந்து பச்சை மிளகா போட இல்லை. இதில் பார்த்திங்கன்னா லீக்ஸ், கோவா, வெங்காயம், இவ்வளோ மிளகறியை வச்சு கொண்டு தான் இன்றைக்கு இந்த நூடுல்ஸ் செய்ய போகிறோம். என்ன இப்போ நாங்கள் முதல்ல என்ன செய்ய போகிறோம்னா, தண்ணி கொதிக்கிற கடையில் இந்த மிளகறி எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம்.
ம்
என்ன
ஓ
இப்போ உருளைக்கிழங்கெல்லாம் தோல் சீவி எடுப்போம். ஆனால் இப்போ நாங்கள் வந்து இந்த மெ நூடுல்ஸுக்கு தனித்தனியாக மிளகறி எல்லாம் பொரிச்சு போட இல்லை, எல்லாத்தையும் வெட்டி போட்டு நாங்கள் நல்லா மெல்லிசாக வெட்டிட்டு ஒன்றாவே வதக்கி போட்டு போடுவோம்.
ம் எஸ்
இந்த இப்போ இரவு தானே எல்லாம் எண்ணெயை நாங்கள் பாவிக்காமலுக்கு கொஞ்சம் எண்ணெயில் அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி போட்டே செய்வோம்.
ம்
என்ன தனித்தனியாக பொரிச்சும் செய்து கொள்ளலாம்.
ம் ஓ
இது நாங்கள் இன்றைக்கு வந்து வழமையாக அப்படி தான் செய்கிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்து எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்து வதக்க போகிறோம். அதுக்கு வந்து இப்போ கிணக்கு எண்ணெய் தேவையில்லை அப்படி செய்ய.
அதானே.
ம் இப்போ நாங்கள் எல்லாத்தையும் வடிவாக கழுவி எடுப்போம். இப்போ வந்து கழுவி எடுத்த மிளகறி எல்லாத்தையும் நல்லா மெல்லிசாக வெட்டி எடுப்போம். இப்போ கேரட்டை வந்து நாங்கள் ஸ்க்ரேப்பர்லேயே வந்து சீவி கொள்ளலாம். பொரிக்கிறதுக்கு வெட்டுற மாதிரியே நல்ல மெல்லிசாக வெட்டினா சரி.
இப்போ நாங்கள் எல்லா மிளகரையும் வெட்டி எடுத்துட்டோம். என்ன அதோட கோவா பார்த்தீங்கன்னா லீக்ஸ், கேரட் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டோம்.
ம்
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள வந்து கொதிச்சிட்டு நூடுல்ஸை போடுவோம். இப்போ நாங்கள்
இப்படி கலர் ரெண்டு பார்த்தீங்களா,
ம் இந்த அரிசி மா இடியப்பம் இருக்குது தானே, அப்படித்தான் இருக்குது.
அதே மாதிரி இருக்குது. ஆனால் சரியான மெல்லிசா கிடக்குது. எந்த அளவுக்கு மொத்தமாக வர போதோ தெரியல.
ம்
இது
பாப்பமே போட்டு பார்க்க தெரியுமே. என்ன கொஞ்சம் உடைப்போம், உடைச்சா தான் நல்லது.
அரிசியை சாப்பிட்ற மாதிரியே இருக்குது.
அப்படியா இருக்கு?
ம் நூடுல்ஸுன்ற கலரை பார்க்க பார்க்க நாங்கள் அந்த வெள்ளையை பார்த்து பார்த்து இந்த கலரில் பார்க்க ஒரு வித்தியாசமாக இல்லை இருக்குது.
அதுதான். ம் ஆனால் ஒரு பக்கெட்டில் எவ்வளோ முந்நூற்றி ஐம்பது கிராம் இருக்குது. ஆனால் நல்லா பொலிவாக வெறும் போல நடக்குது பார்க்க எனக்கு.
ம் என்ன நூடுல்ஸே நிறைய தான் இருக்கிறேன்.
ஓ
தவிட்டு கலரில் இருக்குது.
ம்
நான் நினைக்கிறேன் அரிசி அப்படியே அந்த தவிடோட நீக்காமல்.
தவிடு நீக்காமல் செய்திருக்குது இதில். என்ன
ம்
அப்படின்னா அதில் சத்து தவிடு நீக்காமல் செய்கிறது.
ம் மற்றது சாப்பிட்டு பார்க்க அரிசி மாதிரி தான் இருக்கிறேன் பார்க்க.
நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு சொல்கிறீங்க இருக்க பாப்போம். ம்
காயப்பட்ட அரிசி மாதிரி இருக்குல்ல.
ஓ கொஞ்சம் அந்த நூடுல்ஸ் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்.
ம்
இது கொஞ்சம் இந்த கடினமாக இருக்குது. காணுமே உடைச்சது.
ஓ
இப்போ வந்து நூடுல்ஸுக்கு தேவையான உப்பை வந்து நாங்கள் இந்த தண்ணிக்கே போடுவோம். சில பேர் வந்து ஆக கொதி தண்ணியை வந்து இப்படியே நூடுல்ஸுக்கே ஊற்றி அப்படியே அவிய விடுறது.
என்ன கொதி கொதிக்குது.
ஆனால் நாங்கள் பானைக்கே போட போகிறோம். என்ன
ம்
இது ஒரு கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் அவிஞ்சா காணுமென்று போட்டுருக்கு. ரெண்டாலும் நாங்கள் இடைக்கிடையே ஒருக்கா திறந்து பார்ப்போம்.
பார்க்கணும்.
ம் இப்படியே நல்ல வடிவாக இருக்கா கலந்து விட்டுட்டு நாங்கள் மூடி விடுவோம்.
ம்
இப்போ நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம்.
என்ன இது கலர்லாம் மாறி வந்துட்டு தண்ணி.
ஓ, அப்படி இது அவிஞ்சிட்டுது. இங்கே பார்த்தீங்களே, அவிஞ்சிட்டு ஒரு மூணு நிமிஷம் தான் பெரும் போட்டு.
ம்,
ஏன்னா இந்த அரிசி வடித்த கஞ்சி அந்த தண்ணி மாதிரி வந்துட்டு என்ன.
அதுதான் அதே கலரில் வந்துட்டு
ம் இதை நாங்கள் வடிச்செடுப்போம். வடிச்செடுத்த நூடுல்ஸை ஒரு பாத்திரத்துக்கு நாங்கள் போடுவோம்.
இடியப்பம் வந்து விழுற மாதிரி வந்து விழுதா?
அப்படித்தான் இருக்கு. கொஞ்சம் ஆற வேணும் இப்படியே. நான் இப்படி ஆறட்டுக்கு.
ம்
ஆனால் நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இறக்கியிருந்தால் நல்ல மாதிரி இருக்குது எனக்கு. இப்போ வேகமாக வந்துட்டு இங்கே மிளகறியெல்லாம் கலக்க எங்களுக்கு தெரியாது.
ம் வேகமாக அவிஞ்சிட்டானே.
அப்படி அந்த உளுந்து கொண்டு வந்துடும் எங்களுக்கு.
ம்
ஆனாலும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வடிக்க வேணும் இந்த நூடுல்ஸ். ஆனால் இப்போ நாங்கள் என்ன செய்வோம்டா, இப்போ மிளகறிகளவே செய்வோம். வேணாம், இந்த தாஜிக்கான் செய்ய போகிறோம்.
ஓ
சட்டி நல்லா சூடாகிட்டுது. நாங்கள் இந்த மிளகறியல் வந்து வதக்குறதுக்காக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து எங்களுக்கு கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், அதோட கறி மிளகாய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் எல்லாத்தையும் சேர்த்தே வதங்க விட போகிறோம். எப்படி எண்ணெய் கொதிச்சிருக்கு என்ன?
ம்
டக்குன போனையும் கொண்டு ஓட பார்க்குறீங்க என்ன?
இல்லை, காலைல வந்து பட்டது சுட்டது சாதுவா.
ஆ, இப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ லீக்ஸ் மற்றது கேரட் கோவா எல்லாம் கொஞ்சம் எங்களுக்கு வேகமாக வதங்குற பொருள் தானே. இப்போ இது வதங்கின பிறகு நாங்கள் அதை சேர்த்து கொள்ளுவோம். இதுக்கு வந்து உப்பு சேர்த்தா கொஞ்சம் வேகமாக வதங்கிடும் எங்களுக்கு. அப்போ நாங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். இப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ வந்து எங்களுக்கு வதங்கட்டுக்கும் அப்படியே வெங்காயம், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், கறி மிளகாய் எல்லாம் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் வதங்கிட்டுது. அரைவாசி கூடவாகவே வதங்கிட்டுது. இந்த பருவத்தில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் வட்டியெல்லாம் கழுவி வச்சிருக்கிற லீக்ஸ், கேரட், கோவாயை சேர்த்துக்கொள்வோம். இப்போ நல்ல வடிவாக நாங்கள் இதையும் கலந்து விடுவோம்.
இப்போ இதோட நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். கட்டத்தூளும் சேர்த்து கொள்ளலாம். கொஞ்சமாகவே நாங்கள் மிளகாத்தூள் சேர்ப்போம். ஏன்னா இப்போ கறி மிளகாயும் சேர்த்துருக்குறோம் தான்.
ம்
இப்போ உங்களோட உரைப்புக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் அதை சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட என்ன செய்ய போகிறோம்னா கழுவி வச்சிருக்கிற கருவேப்பமிலையும் போடுவோம். இப்போ நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்படியே நாங்களும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி விடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். ரைட், எங்களுக்கு வந்து மிளகறி கலவை ரெடி ஆகிட்டுது. ஆனால் வந்து இவ்வளோ நூடுல்ஸையும் இப்படியே போட்டு நாங்கள் கிண்ட இயலாத என்ன.
சட்டி காணாது.
ம் கலவை எடுப்பேன், மிரவாசி எடுத்துட்டு பிரித்து கிண்டுவோம் நாங்கள் என்ன.
ம்
இப்போ நாங்கள் வடித்து வச்சிருக்கிற நூடுல்ஸை போட போகிறோம். அதாவது அரிசி என்ன பச்சை அரிசி நூடுல்ஸ் இது.
ம் இடியப்பம் மாதிரியே இருக்குது அந்த கலர், அதுதான் பிரச்சனை.
ம் இப்போ நல்ல வடிவாக நாங்கள் கலந்து விடுவோம். எனக்கு பார்க்க அந்த இடியப்ப கொத்து செய்கிற மாதிரி இருக்கு.
ம்
என்ன எங்களுக்கு வந்து அதோட அரிசி மா நூடுல்ஸ் என்ன மரக்கறி கலந்து அரிசி மா நூடுல்ஸ் வந்து ரெடி ஆயிட்டுது.
ம்
நாங்கள் இறக்கி சாப்பிடுவோம் என்ன.
ஓ, ஆனால் தூரத்தில் பார்க்க அந்த இடியப்ப கொத்து மாதிரி இருக்குல்ல.
ம் இங்கே
ம்
இப்படி இறக்குவோம் நாங்கள்.
சாப்பிடுவோம் என்ன.
ஓ இதோட நான் ஒரு முட்டையும் சேர்ந்தா நல்லா இருக்கும் என்ன.
ம்
ரைட், சாப்பிட்டு பார்ப்போம்.
இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ம்
கிட்டத்தட்ட நேரம் ஒன்பது மணி ஆகுது.
அது சின்னாக்கள் எல்லாம் விளக்கி சாப்பிட்டு படுத்துட்டேன்னா வேணாம். ஆனால் அந்த நாங்கள் செய்ய வந்து இடியப்பம் மாதிரி இருந்தான்னு சொன்னால இப்போ ஆறுனா பிறகு எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம் பொழு பொழுன்னு இருக்குண்ணே.
ம் ஆறுனா பிறகு தான் உண்மையிலுமே நூடுல்ஸ் மாதிரியே இருக்குது.
அது ஏன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஆ
அரிசி தான், அரிசி மாதிரி தானே, தண்ணியெல்லாம் இழுத்துட்டுது, ஈரத்தை இழுத்துட்டுது.
அதான் சூட்டோட இழுத்துட்டுது. அதான் அதான் சூட்டோட இருக்க அந்த அப்படியே இந்த குமஞ்ச மாதிரி தான் இருந்தது.
ம் இப்போ கொஞ்சம் பொழு பொழுன்னு போட்டுது.
இப்போ பொல் பொலண்டு வந்துட்டு நல்லா.
ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
ம்
ம் ஆனால் அந்த அரிசி வாசம் மட்டும் வருது தானே.
ஓ
என்ன மற்ற நூடுல்ஸை சாப்பிட்ற நேரம் இது சாப்பிட்லாம்.
ஓ நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ மற்ற நூடுல்ஸ் வாங்குறதுக்கு இது பரவாயில்லை.
ம்
ஆனால் நல்லா பொலிவாகவும் இருக்குது.
புரியுதோ?
ம்
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கருப்பு நூடுல்ஸோட போயிட்டு தானே. ஆ அரிசி நூடுல்ஸ் ம் உண்மையிலேயே நல்லா இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை, சாப்பிடலாம் முடிவேன்.
ம் ம் அதான்.
ஆனால் இடியப்பத்துக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஓ வித்தியாசம் இருக்கு.
ம் சுவையில் வித்தியாசம் இருக்குது.
ம் ஓ
இடியப்பம் மாதிரி பார்வைக்கு தெரியுது, ஆனால் சுவைக்கு சுவையில் வித்தியாசம் இருக்குது ரெண்டுக்குமே.
தெரியுது. ஆனால் வித்தியாசம் இருக்குது. நீங்களும் வாங்கி ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க.
ம் கூடுதலாக இந்த இந்த இதுகள் என்ன ஃபுட் சிட்டி கோப் சிட்டி அது வழியாக இருக்கும்.
ஆனால் ஃபுட் சிட்டி அதுகளில் இருக்குது
ம் அரிசி நூடுல்ஸ் அதுலேயே அடிச்சிருக்கேண்ணே.
நூடுல்ஸ். ம் அதில் முக்கியமாக அடிச்சிருந்தது வந்து இதில் வந்து வேறு எதுவும் கலப்படம் இருந்து நாங்கள் நிரூபித்தா எங்களுக்கு பத்து லட்சம் ரூபா காசு தரேன்னு சொல்லி அதில் பேக்கெட்லேயே அடிச்சிருக்குது.
சு அந்த பேக்கெட்லேயே அடிச்சிருக்கு. இது வந்து தனியாக அரிசி என்று தான் மட்டும்தான், அரிசியில் செய்த நூடுல்ஸ் தான்.
ம்
அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம்.
முடிச்சு கொள்வோமா?
என்ன இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.